வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பொதுத் தேர்தலில் மாவட்ட ரீதியில் தெரிவாகும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை தொடர்பான அறிவிப்பு வெளியானது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்படவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வேட்பு மனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. மொத்தமாக நூற்று தொன்னூற்று ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ள நிலையில் கம்பஹா மாவட்டத்திலிருந்து அதிக எண்ணிக்கையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். இம்முறை நாடாளுமன்றத்துக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து ஆறு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் திருகோணமலையிலிருந்து குறைந்தபட்சமாக நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இன்று யாழில் கூட உள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் கூடி ஆராயவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக தமிழ் பொது அமைப்புகளும் ஏழு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கியிருந்தன. இந்த அமைப்பின் பொதுச்சபையே இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தனியார் விடுதியொன்றில் கூடி நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து பேசவுள்ளன என்று தெரிய வருகின்றது. புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் விவகாரம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணையாக அனுமானங்களின் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகள் இன்றைய தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஏற்கனவே இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய பிரச்சினைக்குரிய தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இன்றைய தினம் கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இன்று யாழில் கூட உள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இன்று யாழ்ப்பாணத்தில் கூடி ஆராயவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்காக தமிழ் பொது அமைப்புகளும் ஏழு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கியிருந்தன. இந்த அமைப்பின் பொதுச்சபையை இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தனியார் விடுதியொன்றில் கூடி நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து பேச உள்ளன என்று தெரிய வருகின்றது. இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன முரண்பாட்டுடன் நாட்டை முன்னேற்றி செல்ல முடியாது எனவும் இன நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்துக்காக குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அவை அனைத்தும் தற்போதைய பொருளாதாரத்தில் ஸ்திர நிலைமையையும் நம்பிக்கையும் கட்டியெழுப்புவதில் மாத்திரமே தங்கியுள்ளது. அதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் துரிதமாக பேச்சுவார்த்தையை ஆரம்பித்து நீடிக்கப்பட்ட கடன் வசதியுடன் தொடர்புள்ள விடயங்களை தொடர்ந்து முன்னெடுக்க நாம் எதிர்பார்க்கின்றோம். எமக்கு அதிகாரத்தை கையளிக்கையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணக்கருவே மக்களிடத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மாற்றம் என எமது நாட்டு மக்கள் கருதுவது அரசியல் முறைமையில் காணப்படும் அனைத்து விதமான மோசமான பண்புகளை மாற்றுவதையாகும். தற்போது அது நிரூபணமாகியுள்ளது. அரசியல் செய்யும் நேரத்தில் அரசியல் செய்வதற்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய நேரத்தில் அதற்கான ஒன்றிணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் இந்த தருணத்தில் வலியுறுத்துகின்றேன். அதற்கான தலைமைத்துவத்தை நாம் வழங்குகின்றோம். சிங்களவராக இருந்தாலும், தமிழராக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், பரங்கியராக இருந்தாலும், மலையராக இருந்தாலும் இவர்கள் அனைவருக்கும் நாம் இலங்கை பிரஜைகள் என்று பெருமையுடன் வாழக்கூடிய நடைமுறை சாத்தியமான ஒரு நாடு உருவாகும் வரை இந்த நாடு தோல்வியடையுமே தவிர வெற்றியடையாது. அதற்காக அரசியலமைப்பு ரீதியான பொருளாதார அரசியல் மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள ஒருபோதும் நாம் பின்வாங்க மாட்டோம். தனது இனம், தனது மதம், தனது வர்க்கம், தனது சாதி என இந்த நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முகத்தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்த நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பிப்போம்.
இந்த அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயற்படுத்த அவசியமான செயற்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்கனவே நிறைவு செய்துள்ளோம். பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்களை படிப்படியாக மேற்கொண்டு நாம் முன்னோக்கி செல்வோம். சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளோம். அனைத்து பிரஜைகளினதும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற எண்ணக்கருவை மீள உயிர்ப்பிப்போம். மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள அதிக வாழ்க்கை சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாய்க்கும் தந்தைக்கும் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படும் நிலை ஏற்பட இடமளிக்க மாட்டோம். நாட்டின் கடவுச்சீட்டை உலகமே மதிக்கும் நிலைக்கு நாம் நாட்டை கட்டியெழுப்புவது அவசியம். நாட்டின் மொத்த சனத்தொகையில் ஐம்பத்தி இரண்டு வீதத்தை தாண்டிய பெண்கள் சமூகம் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூக செயற்பாட்டுக்கு பெரும் பங்களிப்பு செய்யும் குழுவாகும். பெண்களின் பிரதிநிதித்துவம் தொடர்பாக அனைவரும் ஒன்றிணைந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நாம் செல்வோம். சகல நிறுவனங்களிலும் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பலப்படுத்துவதற்கு செயற்படுவோம். அதற்கான எமது அர்ப்பணிப்பின் முன்னுதாரணத்தை வெளிப்படுத்தும் வகையில் ஏற்கனவே எமது பிரதமர் பதவிக்கு பெண்ணொருவரை நியமித்துள்ளோம். மக்கள் இறைமைக்கு மதிப்பளிக்கும் அதே நேரம் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்போம். எம் மீதான சந்தேகம் காரணமாக நிச்சயமற்ற நபர்கள் இருப்பதை நாம் அறிவோம். எனது செயற்பாடுகளின் ஊடாக உங்களின் நம்பிக்கையை வெல்ல எதிர்பார்க்கின்றேன். நாட்டை கட்டியெழுப்புவதற்காக காத்திரமாகவும் நேர்மையாகவும் இணையும் அனைவருக்கும் எமது கதவுகள் திறந்துள்ளன. மக்களின் ஆணைக்கு அமைவான நாடாளுமன்றம் ஒன்று அவசியமாகின்றது. இறுதியாக இருந்த நாடாளுமன்றம் மக்கள் ஆணையை திரிவுபடுத்தியதாக காணப்பட்டது. அதனால் நாடாளுமன்றத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்தேன். அரசியலமைப்புக்கு அமைவாக நாட்டை கொண்டு செல்வதற்காக எமது நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்துக்கு அமைவாக அமைச்சரவை ஒன்றை நியமித்தேன். சந்தர்ப்பவாதம், அதிகார மோகம், சர்வாதிகாரம் மற்றும் இனவாதம் காரணமாக எமது நாட்டை மேலும் உயர்த்தி வைக்க எம்மால் முடியாமல் உள்ளது. இருப்பினும் எமக்கு வரலாற்றில் நழுவவிட முடியாத சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பல்வகைத்தன்மையை ஏற்றுக்கொள்ளும் செழிப்பான நாட்டை கட்டியெழுப்புவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
සහ අවංක නිලධාරීන් පත් කිරීමේ පියවරන් රැසක් අප මේ වෙනට අවසන් කර තිබෙනවා. මහජන සේවාව බිඳ නොවැටෙන හා පුරවැසියන් කෙරෙහි අයහපත් අන්දමේ බලපෑමක් ඇති නොවන පරිදි අපේක්ෂිත වෙනස්කම් කරා පියවරෙන් පියවර අපි ඉදිරියට යනවා. නීතිගරුක රටක් නිර්මාණය කරමින් විනයගරුක සමාජයක් ඇති කරන්න අපි කැප වෙනවා.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சீனா வேந்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரன், ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் கானா துளசி உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இலங்கை தேர்தல் செயல்முறைகளில் ஒருமைப்பாடு, வெளிப்படைத்தன்மை, துல்லியம் மற்றும் உட்சேர்த்தல் ஆகியவற்றை மேம்படுத்தல் ஊடாக ஜனநாயகத்தை பாதுகாத்தலுக்கு தேர்தல் எனும் கருப்பொருளில் மட்டக்களப்பில் செயலமர்வு நடைபெற்றது. இலங்கை தேர்தல் செயல்முறைகளில் ஒருமைப்பாடு, வெளிப்படைத்தன்மை, துல்லியம் மற்றும் உட்சேர்த்தல் ஆகியவற்றை மேம்படுத்தல் ஊடாக ஜனநாயகத்தை பாதுகாத்தலுக்கு தேர்தல் எனும் கருப்பொருளில் சமாதானத்துக்கான சேர்த்தலின் ஊடாக குடிமக்கள் என்ற தலைப்பில் ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் அரச திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கான செயல் அமர்வு மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் சர்வோதயா நிலையத்தில் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு வண்ணாத்திப்பூச்சி சமாதான பூங்கா நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் டீனா நகுலேஸ்வரனின் ஒருங்கிணைப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி அனுசரணையில் இலங்கை தேசிய சமாதான பேரவையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற செயலமர்வில் வளவாளர்களாக இலங்கை தேசிய சமாதான பேரவையின் வளவாளர் கே என் கலாவர்சினி, இலங்கை தேசிய சமாதான பேரவையின் திட்ட முகாமையாளர் பொன் பேரின்பராஜா மற்றும் இலங்கை தேசிய சமாதான பேரவையின் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கும் என அரசியல் ஆய்வாளர் ஆவண ஜதீந்திரா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர் ஒருவரை களமிறக்கியமை போன்று எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு போட்டியிடும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அரசியல் ஆய்வாளருமான ஆவண ஜதீந்திரா தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன் அவர்களுக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும், குறிப்பாக திருகோணமலை வாழ் தமிழ் மக்களுக்கு சந்தர்ப்பத்தில் நன்றியை சொல்லிக்கொண்டு, அது நேரம் வாக்களிக்காத மக்களுடைய நிலைப்பாட்டுக்கும் மதிப்பளித்து எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு நிச்சயமாக போட்டியிடும். அந்த அடிப்படையிலான கலந்துரையாடல்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியதன் முக்கிய நோக்கங்களில் ஒன்று அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒன்றுபடுத்துவது. அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முடிந்தவரை அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளையும் ஒன்றுபடுத்தி போட்டியிடுகின்ற தீர்மானத்தில் தீர்மானம் தொடர்பில் ஆராய்ந்து வருகிறது. முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி இந்த பொது தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் முரண்பட்டு வெளியில் நின்ற அதே நேரம் அதை ஆதரித்து பல உறுப்பினர்கள் செயற்பட்டாலும் கூட தமிழரசு கட்சி இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு ஒரு அங்கமாக இருக்கவில்லை. இந்த நிலையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை இணைத்துக் கொண்டு பயணிக்க ஆர்வமாக இருக்கிறது. பகிரங்கமாக அவர்களை இணைந்து கொள்ளுமாறும் நாங்கள் அழைக்கின்றோம். அதே வேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்போடு இணைந்து பணியாற்ற வருமாறு நாங்கள் அழைக்கின்றோம். குறிப்பாக திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்தல் என்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்போடு அதே நேரம் அனைவரும் அனைவரும் ஓரணியாக செயற்பட வேண்டிய தேவை உண்டு. அந்த வகையில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்தல் முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டிய தேவை உண்டு என்ற அடிப்படையிலும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரையும் ஒன்றுபட்டு செயற்பட வருமாறு அழைக்கின்றது. அதே நேரம் திருகோணமலை போன்ற பகுதிகளில், திருகோணமலை மற்றும் அம்பாறை போன்ற பகுதிகளில் எந்த விதமான எங்களுடைய கடந்த கால, குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் பல்வேறு முரண்பாடுகள், பல்வேறு கசப்புணர்வுகள் மிக்க செயற்பாடுகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை கருத்தில் கொண்டு இந்த நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்தல் என்ற அடிப்படையில் திருகோணமலை மற்றும் அம்பாறையில் கட்டாயமாக இணைந்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதையும் நாங்கள் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் சார்பில் வலியுறுத்த விரும்புகின்றோம். பகிரங்க அழைப்பு விடுக்கின்றோம், அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வருமாறு.
நாடாளுமன்ற தேர்தலில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொறுப்புமிக்க அரசியல் கட்சி என்கின்ற அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தை சுவாசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தில் தமிழன் இருப்பை நிலைப்படுத்த நினைக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொது அமைப்புகள், அரசியலில் ஆர்வமுள்ள இளைஞர் யுவதிகள் அனைவருக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் கூட்டப்பட்ட கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைய பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அரசியல் இருப்பை பாதுகாத்து கொண்டு தமிழர்கள் எதிர்காலத்தில் தமிழ்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக அனைவரும் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று அழைப்பு விடுக்கின்றது. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் ஒரே கூரையின் கீழ் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் பாதையின் கீழ் செல்வதற்காக அன்புடன் அழைப்பு விடுக்கின்றோம். முதலாவது கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. மக்களாட்சி தான் நாங்கள் கொண்டு வரப்படும், ஜனநாயக நிலைநாட்டப்பட வேண்டும். அவை மிக விரைவில் மாகாண சபை தேர்தலை நடத்த இன்று புதிதாக மக்களின் அதிக ஆணையுடன் தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி அவர்கள் மிக விரைவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பிற்பாடு மாகாண சபை தேர்தலை நடத்துவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை நோக்கி ஹிஸ்புல்லா மேற்கொண்ட ஏவுகணைகளை இடைமறித்து அளித்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பு மேற்கொண்ட ஏவுகணையை இடைமறித்து அளித்துள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவியில் உள்ள மொசாட் தலைமையகத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு ஏவுகணை தாக்குதலை நடாத்தியுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் தலைநகரை நோக்கி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பும் தெரிவித்துள்ளது. காசா பள்ளத்தாக்கில் பலஸ்தீனியர்களின் கௌரவமான துணிச்சலான எதிர்ப்புக்கு ஆதரவாகவும் லெபனான் மக்களை பாதுகாப்பதற்காகவும் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் DAN தமிழொலியின் இன்றைய காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.